2024 ஜூன் மாத பலன்கள்.
மேஷம்.
நேர்களே, இன்றைய பகுதி என்னன்னா ஜூன் மாத பலன்கள். ஜூன் மாதத்தில் 12 ராசிகளுக்கு எப்படி பலன்கள் இருக்கும். இப்பொழுது முதல் ராசியாக நம்ம மேஷ ராசியை பார்ப்போம். மேஷ ராசிக்கு 2ஆம் பாவத்தில் சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஆனால் ஒரே ஸ்தானத்தில் ராகு இருக்கு. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பேர் புகழ் இருக்கும், மன நிம்மதி இருக்கும். வீட்டில் ஏதாவது சுப காரியம் நடக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு இப்பொழுது திருமணம் டைம் என்று சொல்லலாம். 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மிதுனத்தில் வந்துடுவார். அந்த நேரம் இன்னும் தைரியம் கூடும், உங்களுக்கு மன தைரியம் கூடும். அதனால் லாபம் நல்லா இருக்கும், பேர் புகழ் இருக்கும், பண வசதி எல்லாமே நல்லாவே இருக்கும். ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மேச ராசியில் இருக்கின்ற வியாபாரிகளுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். தன்னுடைய பொருள்களை சரியாக வைத்து கொள்ள வேண்டும், பூச்சிகள்லேருந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும். 12ல் ராகு இருக்கு இல்லையா, கொஞ்சம் நம்முடைய பொருள்களை டைட்டாக மூடிட்டு வைக்கணும். ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஃபைலில் ஒயிட் ஹேண்ட்ஸ் எல்லாம் வராமல் பார்த்துக்கணுங்க கொஞ்சம். நீங்கள் வேலைக்கு போகிற ஆண் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் நல்ல காலம், ப்ரமோஷன் நல்லாயிருக்கும், பேர் புகழ் இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டு வர்ற கொஞ்சம் டைம் ஷெட்யூல் கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி, பேர் புகழ் இருக்குது. கலைஞர்களுக்கு பேர் புகழ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு திரும்பி ஜாயின் பண்ணுற காலம் வந்துடுச்சு. நல்லா படிக்கணும், தைரியமாக இருக்கணும். அதனால் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு இப்பொழுது திரும்பி ஜாயின் பண்ணுற நேரம் வந்துடுச்சு. ஸ்கூல் காலேஜ் ஜாயின் பண்ணுற நேரம் வந்துடுச்சு. வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் விவசாயிகளுக்கும் பாருங்கள், உங்களுக்கு வயசு 60க்கு மேலே இருக்குது, 70, 80 இருக்குது, 90 இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் தன்னுடைய வயிற்றை கவனித்து கொஞ்சம் சாப்பாட்டில் வறுத்தலெல்லாம் சாப்பிடக்கூடாது. 12வது பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது நம்ம சூடான பொருள்களை ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா வயிற்றில் இன்ஃபெக்ஷன் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
பரிகாரம்.
பாருங்க, என்ன பரிகாரம் செய்தால் வீண் செலவுகள் இல்லாமல் போகும் என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் தினமும் துர்கை ஆலயம் சென்று துர்கையை பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.